முப்பத்தி மூன்று சதவீதம் வாக்கு வைத்திருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆறு சதவீதம் அவருடைய வாக்கை இறக்கி இருபத்தி ஏழு சதவீதத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றோம். அப்படி பாருங்க, பன்னிரண்டு சதவீதம் வாக்கு வைத்திருந்த காங்கிரஸ் கட்சி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஒன்றரை சதவீதத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து நோட்டா கட்சி, ஒரு சதவீத கட்சி, எல்லாம் எள்ளி நகையாடிய கட்சிகளுக்கெல்லாம் கண்ணிலே விரலை விட்டு ஆட்டி நம்முடைய கூட்டணி பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட பதினொன்று சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கின்றோம். அதனால் அருமை சொந்தங்களே, நீங்கள் செய்யக்கூடிய பணி இன்னிதான் நீங்க அதிகப்படுத்தணுங்க ஐயா, இன்னிதான் வேகப்படுத்தணும். ஏன்னா மக்கள் ஒரு முறை பார்வையை நம் பக்கம் திருப்பிட்டாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா. கலைஞர் கருணாநிதி அவருடைய நாணய வெளியீட்டு விழா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் அண்ணாமலை அங்க போயிருந்தாங்க. மத்திய அரசு சார்பாக ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க, ஐயா முருகன் அவங்க வந்தாங்க. உன்னை அதிமுக கார பிரஸ் மீட் போட்டு பார்த்தீங்கல்ல, அங்க போயிட்டாங்க. அதிமுக நண்பர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன், எதிரியாக இருந்தாலும் தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்து அவன் மதிப்பளிப்பான் என்பதற்கு கலைஞர் நாணய வெளியீட்டு விழா ஒரு சாட்சி. எங்களை திமுக எதிரியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதிரியாக அவர்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய வருங்காலம் எங்கே இருக்கிறது என்று, எங்கே செல்ல வேண்டும் என்று. அந்த எதிரியை கூப்பிட்டு அவங்களுடைய தலைவனுக்கு வணக்கம் வைக்க சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். வணக்கம் வைத்து விட்டு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு அது தவறு கிடையாது. ஐந்து முறை முதலமைச்சராக இருந்ததற்கு மரியாதை செலுத்தியிருக்கிறோம். கொள்கை கிடையாது உங்களுக்கு. தமிழகத்தில் குட்டிச்சுவராக்கி இருக்கிறீங்க. தமிழகத்தை ஒரு கொலைகார நாடாக, கொள்ளைக்கார நாடாக, கொள்ளையடிக்கக்கூடிய நாடாக மாற்றி இருக்கின்றீர்கள். எங்கே பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், லாவண்யம் என்றது. ஆனா எங்களுடைய பிரதமர் ரொம்ப பெருந்தன்மையானவர். உங்களை மாதிரி காலங்காத்தால ரெண்டு மணிக்கு வந்து கைது பண்ணி ஐடியில ஏதோ போஸ்ட் போட்டான், பேஸ்புக்ல ஏதோ போஸ்ட் போட்டான், ரெண்டு மணிக்கு கைது பண்ணி உள்ள வைங்க, அப்படி இல்லை. ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் எங்களுடைய பிரதமர் அந்த மரியாதையை கொடுப்பார். காரணம், அதிலே நாங்கள் எப்பொழுதும் அரசியல் செய்ய மாட்டோம். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம். ஏன் நாமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இல்லாத பொழுது இரண்டாயிரத்தி பதினேழு கூட்டணியில் இல்லை, இதே மரியாதையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு செஞ்சோம். அவருடைய நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல எம்ஜிஆர் ஐயா பிறந்திருந்தாங்க புரட்சி தலைவர். இரண்டாயிரத்தி பதினேழுல அவருக்கு இதே நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டோம். நூறு ரூபாய் கூட்டணியில் இல்ல, எதிர்கட்சிகளாக இருந்தோம். இரண்டாயிரத்தி பதினேழுல புரட்சி தலைவர் ஐயாக்கு இதே நூறு ரூபாய் யாருங்க ஐயா வெளியிட்டார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். ஆனா உங்களுக்கு தெரியும், மோடி ஐயா மேடைக்கு வந்து அந்த நாணயத்தை மோடி ஐயா வெளியிட்டால் புரட்சி தலைவர் ஐயாவுடைய ரசிகர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள் என்று தெரிந்துதான் இரண்டு ஆண்டுகள் அந்த நாணயத்தை வெளியிடாம நீங்களே பத்திரமா பூட்டி வச்சிருந்து இரண்டாயிரத்தி பதினேழுல வெளியிட்ட நாணயத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்களே மேடையின் மீது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் சரியாக எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம். நீங்க கூட்டணி எதிர்கட்சி கூட இருக்கீங்கன்னு பார்க்கலாம். புரட்சி தலைவர் ஐயாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதை இரண்டாயிரத்தி பதினேழுல செஞ்சோம். இரண்டு ஆண்டுகள் கழித்து அந்த விழாவை நடத்தினோம். அந்த விழாவை நீங்களே அந்த நாணயத்தை வெளியிட்டு, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய அந்த நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழா யாருடைய கையிலே நடந்திருக்க வேண்டும்? பாருங்க, கலைஞர் ஐயாவுக்கு ராஜ்நாத் சிங் ஐயா வந்தாங்க. புரட்சி தலைவர் ஐயாவுக்கு மோடி ஐயா வந்திருக்க வேண்டும். மோடி ஐயாவுடைய கையிலே அந்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டிருக்கு. அது உங்க பிரச்சனை, நீங்க கூப்பிடல. கூப்பிட்டாங்கன்னா மோடி ஐயாவை பாக்குறாங்க, மோடி ஐயாவின் பக்கம் சென்று விடுவார்கள் என்கின்ற காழ்ப்புணர்ச்சியில நீங்க அந்த நாணய வெளியீட்டு விழா வச்சு அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? மோடி ஐயாவுடைய கையிலே அந்த நாணயத்தை வெளியிட்டு இருந்தா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்திரிகையில படிப்பான், நாகாலாந்துல படிப்பாங்க ஐயா, சிக்கிம்ல படிப்பான். புரட்சி தலைவர் யார்? தமிழகத்துல எப்படிப்பட்ட மாபெரும் ஒரு சரித்திர நாயகன், தமிழகத்துல மத்தியான உணவை எப்படி கொண்டு வந்தான், எப்படி நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தான், எப்படி எல்லா மக்களும் அவரை கடவுளாக பார்த்தாங்க. அது மோடி ஐயா வெளியிட்டு இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன நீங்க வெளியிட்டீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேப்பர்ல உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர் நீங்க அங்க போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், நான் தான் எடப்பாடி பழனிசாமி படிப்பான். சிக்கிம்ல எப்படி தெரியும்? நாகாலாந்துல எப்படி தெரியும் எடப்பாடி பழனிசாமி யாருன்னு? இல்ல வெஸ்ட் பெங்கால்ல எப்படி தெரியும்? ஜார்க்கண்ட்ல எப்படி தெரியும்? உத்தரப்பிரதேசல எப்படி தெரியும்? ஆர் பி உதயகுமார் யாருன்னு மதுரை தாண்டா தெரியாது. செல்லூர் ராஜா யாருன்னு அந்த செல்லூரை தாண்டா தெரியாது. அதிமுக இருக்கக்கூடிய யாரையும் அந்த ஊரை தாண்டா தெரியாது. புரட்சி தலைவருடைய பேருல வாக்கை வாங்கி வாங்கி ஜெயிப்பவங்களுக்கு புரட்சி தலைவர் ஐயாவுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்திருக்க வேண்டும் என்றால் மேடையின் மீது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையிலே அந்த நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவை ரெண்டாயிரத்தி பதினேழு நீங்க நடத்தி இருக்கணும். அதனால தயவு செய்து நண்பர்களே, மதுரையில மூணாவது வந்துட்டோம். அதிமுகவுக்கு முகம் அப்படி கோணலா போயிடுச்சு. செல்லூர் ராஜா அண்ணன் சொல்றாங்க, ஒருத்தர் கேட்கிறார் கூட்டத்துல, ஏப்பா எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி மாபெரும் தலைவரை வச்சு எப்படியா மூணாவது வந்தேன்? செல்லூர் ராஜா என்ன சொன்னா, நாங்களும் தான் தூக்கி சம்பந்தம், மக்கள் ஓட்டு போடலாம், நாங்க என்ன பண்றது? அப்பப்ப அதிமுக காரங்க அந்த உண்மையை பேசிடுறோம். வாக்கு என்பது அப்படியே வந்து போற்ற மாட்டாங்க ஐயா, தலைவர்களை பார்ப்பாங்க, யார் மக்களோடு நிற்கின்றார்கள், எந்த ஆட்சி வேலை செய்திருக்கிறது, யார் மூலமாக மக்களுக்கு பயன் கிடைத்திருக்கிறது, அதெல்லாம் பார்த்துதான் ஓட்டு போடுவோம். இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முற்றிலும் எதிரான நிலைமை இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியும், திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி ஆட்சியில வந்து உட்கார போறாங்க என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும், திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் சங்கு சக்கரை சுத்தினாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதுவும் இங்கே பத்திரிகை நண்பர்கள் இருக்கும்போது இன்னொரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் எல்லா மோடியின் பின்னால் வந்திருப்பது, உங்களுக்கு கரம் கொடுத்து உங்களோடு நிற்பது, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் எல்லா வேலையை விட்டுட்டு இங்க இருக்கிறவங்க நாம எல்லாருமே தமிழகத்துல வந்து உட்கார்ந்திருக்கோம். திமுக என்கின்ற தீய சக்திக்கு தமிழக மண்ண மண்ணில இடம் இல்லை என்கின்ற ஒற்றை காரணத்திற்கு தான் இத்தனை பேர் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அதுல யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு தமிழக மண்ணிலே ஒழிக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் தமிழக மக்கள் உண்மையான ஒரு மறுமலர்ச்சியான ஒரு ஜனநாயகத்தை அந்த மண்ணில பார்க்க போறாங்க. அதை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி செய்யத்தான் போகிறது. காரணம், நீங்க இன்னைக்கு பாருங்க, எந்த கட்சி உங்களுக்காக பேசுதுன்னு பாருங்க, எந்த கட்சி உங்களுக்காக போராட்டம் பண்ணுதுன்னு பாருங்க, எந்த கட்சியினுடைய தொண்டர்கள் சிறைக்கு போறாங்கன்னு பாருங்க, எந்த கட்சியினுடைய தலைவர்கள் மீது வழக்கு இருக்கு, தலைவர்கள் சிறைக்கு போறாங்கன்னு பாருங்க. நீங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளை உற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் மட்டும்தான் உங்களுக்காக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம். அன்பு சகோதர சகோதரி, நம்முடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு எல்லா வேலையும் எல்லாம் செய்வார். நான் தமிழகத்தில் எப்பொழுதுமே மூன்றாவது அணி என்பதை உரு உருவாக விடமாட்டான். கேப்டன் விஜயகாந்த் ஐயா முதன் முதலா நாம எல்லாம் பார்த்தோம், ஓ மூன்றாவது ஒரு அணி வந்துருச்சு, மக்களுடைய அன்பை பெற்றுருச்சு, அடுத்த எலெக்ஷன்ல மூன்றாவது அணி வந்து விடும் சொன்னே அந்த அணியே காலி பண்ணிட்டாங்க. தமிழகத்திலே இருவரும் திராவிட கட்சிகள் என்ன செய்வாங்க நாங்க ஐயா, அந்த இரண்டு பங்காளிகளை தவிர யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருப்பார். மூன்றாவது யாராவது பலமாக வளர்ந்தால் முதல்ல பலமா வளர்ற அந்த கட்சியை வெட்டி சாய்ச்சிட்டு சண்டை நாம் இருவரும் போட்டுக் கொள்ளலாம் என்பதுதான் கடந்த முப்பது ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம். ஐயா மூப்பனார் அவர்கள் ஆரம்பித்து, ஐயா வைகோ அவர்கள் ஆரம்பித்து, நீங்க நல்லா உத்து பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்து மூன்றாவதாக யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்கள் பின்னால் அந்த இரண்டு திராவிட கட்சிகளும் யுத்தத்தை ஆரம்பிக்கும். அதனால்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது மிக அதிகமாக கற்கள் வீசப்படுகிறது. எல்லாரும் மேலையும் தாக்குதல், சிறைக்கு அனுப்புங்க, தவறா எழுதுங்க, தவறா பேசுங்க, கெட்ட வார்த்தையில ஆபாசமா திட்டுங்க, கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுங்க, இரண்டு கட்சிகளும் செய்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். கடந்த முப்பது ஆண்டுகளாக யாரும் செய்ய முடியாததை பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்து காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. மாபெரும் தலைவர்கள் மூன்றாவதா வர முடியலைங்க ஐயா. இரண்டு கட்சிகளும் வீழ்த்தி அவரால் ஆட்சிக்கு வர முடியும். ஜி கே மூப்பனார் ஐயா எவ்வளவு பெரிய மனிதர், எவ்வளவு நேர்மையான ஒரு மனிதர், முடியவில்லை அவரால். வைகோ ஐயா ஆரம்பகால வைகோ, இப்ப இருக்கிற வைகோ ஐயா விட்டுருங்க, ஆரம்பகால வைகோ ஐயாவை பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பாருங்க, எவ்வளவு தீர்க்கமாக அரசியல் இருந்தார், எப்படியெல்லாம் அவர்கள் காலி செய்யப்பட்டார்கள் என்பதை அரசியல் சரித்திரம் திறந்த யார் படித்தாலும் கூட நமக்கு தெரியும். தமிழகத்தில் ஒரு பூத்துல கூட அறுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஒரு பூத்துல கூட திராவிட கட்சிகள் லீடு எடுக்க முடியாத நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அது நடக்கத்தான் போகுது. அதுக்கு பிள்ளையார் சொல், ஒரு போர்க்களத்தில் இவ்வளவு பெரிய படையை எதிர்த்து ஐந்து முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, ஆறு முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டு போயிட்டாங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கக்கூடிய கட்சிகள். ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் பவர்லியே இருந்த கட்சி.
பணம் என்றால் வங்கக்கடல்ல கூட இருக்கக்கூடிய தண்ணீரை விட தமிழகத்தினுடைய திராவிட கட்சிகள் கையிலே பணம் அதிகம். கொள்ளையடித்து சேர்த்து வைக்கப்பட்ட பணம். அதையெல்லாம் எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் மார்த்தட்டி நின்றான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மார்த்தட்டி நின்றான். என்ன ஆனாலும் பார்க்கலாம், மக்கள்கிட்ட போவோம், தனியா போவோம், நம்முடைய கூட்டணியின் மூலமாக போவோம், எதிர்த்து நிற்போம், மக்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் களத்தில் இருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய வெற்றி. தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலும் மதுரை வெற்றியை நான் கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கிறேன். நீங்க நினைக்கலாம்னா வெற்றி வேறவங்க பெற்றிருக்காங்களே, நீங்க வெற்றிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க. மதுரையில பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இரண்டாவது இடம் என்பது இன்னும் பத்தாண்டுகள் கழித்து தமிழகத்தினுடைய அரசியல் பக்கத்துல எழுதக்கூடிய புத்தகத்துல முதல் பக்கத்துல முதல் பேராவாக இருக்கும். ஏன்னா மதுரை எப்படி மாத்தி யோசிக்கிறாங்களோ தமிழகம் அதன் பின்னால் மாத்தி யோசிக்க ஆரம்பிக்கும். அது மதுரை மன்னனுடைய பெருமை. அதனாலதான் எல்லா பெரிய கட்சிகளும் மதுரை கூடி வருவாங்க, எல்லா கூட்டங்களும் மதுரையிலே ஆரம்பமாகும், புதிய கட்சிகள் மதுரை பக்கம் வருவாங்க. எதாக இருந்தாலும் கூட தமிழக தமிழகத்துல மதுரை மண்ணுல மக்களுக்கு அரசியல் தெரியும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு டீ கடையா இருந்தாலும் யாராவது வந்தாங்கன்னா வெளியே வந்து எட்டி பார்ப்பாங்க. போஸ்டர் கலாச்சாரம் இந்த ஊர்ல. இந்த ஊர்ல அரசியல்வாதிகள் சொல்வது எல்லாம் எப்படி ஒரு மாடு உணவை அருந்து விட்டு அசை போடுதோ அது போல மக்கள் நல்லா யோசிச்சு யோசிச்சு பார்ப்பாங்க, எதற்காக இது சொன்னாங்க, அரசியல் களம் எப்படி போகுது. அதனால்தான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம், மதுரை பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய மிக அற்புதமான படித்த பண்பான உலக அரசியல், தேசிய அரசியல், தமிழக அரசியல் அனைத்தும் தெரிந்த மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய வேட்பாளராக மதுரை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் பொழுது இரண்டு பெரிய திராவிட கட்சிகளை எதிர்த்து நிற்கிறார். இரண்டாவது இடத்தை கொடுத்திருக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக இந்த தெற்கு தொகுதியில வெறும் மூன்றாயிரம் வாக்கு தான். வெற்றி பெற்றவருக்கும் இரண்டாவது வந்தவருக்கும் மூன்றாயிரம் வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம். இதை வெற்றி என்று சொல்லவில்லை என்றால் எப்படி மக்கள் போட்ட இந்த வாக்கை நாம் சொல்வது? அருமை சகோதர சகோதரிகளே, என்னுடைய புத்தகத்துல இது வெற்றியாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்னுடைய புத்தகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய வெற்றியை முன்கூட்டியே மதுரை பாராளுமன்றம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாவது இடத்தை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வெற்றி செய்தியை இன்னைக்கு சொல்லி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதற்கு கடினமான உழைத்தவர்கள் இங்க இருக்கிறார், பரிவட்டம் கட்டி இங்கே அமர்ந்திருக்கின்றார். நம்முடைய நூத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பூத்து தலைவர் சாதாரணமானவங்க இல்லைங்க. இந்த பூத் தலைவர்கள் சாதாரணமானவங்க, சாதாரணமானவங்க. டாஸ்மாக் கடையில போய் கமிஷன் வாங்கி தினம் எனக்கு ஐநூறு ரூபாய் கொடுப்பா, அது போன்று மத்த கட்சி பூத் தலைவர்கள் கிடையாது. மாநில அரசு ஒரு திட்டம் போடுறாங்க, முப்பது பெர்சன்ட் கமிஷன் கொடுத்துரு, அது போன்ற பூத் தலைவர்கள் கிடையாது.
மக்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா எனக்கு ஒரு இருபது சதவீத கமிஷன் கொடுத்துரு, கட்சி வளர்க்கணும். அது போன்ற பூத் தலைவர்கள் கிடையாது. ஏன் மத்திய அரசினுடைய திட்டமே இங்க செயல்படுத்தினாலும் கூட அதுல எனக்கு ஒரு இருபது சதவீதம் கொடு, பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தணும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் கிடையாது. மிக மிக சாதாரணமானவர்கள், சாதாரணமான வேலையை செய்பவர்கள், அன்றாடம் ஒரு தொழிலுக்கு செல்பவர்கள், கார்பெண்டரா, ஃபிட்ரா, சமுதாயத்துல மக்களுக்கு தேவையான முக்கியமான கடுமையான பணியை செய்யக்கூடியவர்கள். ஏன் சில பூத்து தலைவர்கள் கூலி தொழிலாளர்கள். அன்னைக்கு போய் அவங்க சம்பாதிச்சாதான் அவங்க குடும்பம் நடக்கும் என்று சொல்லும் அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் தலைவர்கள் இருக்கின்றார்கள், கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பூத் தலைவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி இது சாதாரணமான வெற்றி இல்லை, சாதாரணமான வெற்றி இல்லை. உழைப்பை மட்டும் நம்பி, தங்களுடைய சொந்த வியர்வையை மட்டும் நம்பி, நேர்மையான மக்களிடம் சென்று வாக்கை பெற வேண்டும் என்று கடினமாக உழைத்து, குறிப்பாக மதுரை தெற்கு தொகுதியில நூத்தி எட்டு பூத்துக்கள்ல நாம லீடு எடுத்திருக்கிறோம் ஐயா. சாதாரண வேலையில நூத்தி எட்டு தலைவர்கள் இங்கே பரிவட்டம் கட்டி அமர்ந்திருக்கின்றார். நூத்தி எட்டு பேர் இங்க இருக்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தலை வணங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது நீங்கள் போடக்கூடிய அஸ்திவாரம், உங்கள் முகம் மீடியாவுக்கு தெரியாது, நீங்க மேடையின் மீது அமரவில்லை, தமிழகத்தினுடைய மக்கள் உங்களுக்கு யாரும் தெரியாது, உங்க பேரு கூட தெரியாது. ஆனால் நீங்கள் உழைக்கின்ற உழைப்பினால் தான் நாங்கள் இந்த மேடையின் மீது அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அருமை தொண்டர்களே, சகோதர சகோதரி, அப்படிப்பட்ட நம்முடைய பூத் தலைவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா. இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தலைவர்களை, தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியினுடைய மதுரை மாநகரத்தினுடைய எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் கூட மக்களுக்கான நன்றி சொல்லக்கூடிய அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய பாக்கியம், மதுரை தெற்கு தொகுதியினுடைய மக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டத்திற்கு இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் மகா சுசீந்திரன் அவர்கள்.